நம்ம விக்ரம் வந்துட்டு இப்போ கமிஷனர பார்த்து எல்லா விஷயத்தையும் கேட்கலாம். எதுக்காக வந்து பார்த்தீங்கன்னா இப்படி அந்த தீனதயாளன அசிஸ்டன்ட் கமிஷனரா வந்து பார்த்தீங்கன்னா போட்டிருக்கீங்க. நீங்க என்ன பண்ணி வச்சிருக்கீங்க சார்? அப்படின்ற மாரி வந்து கேட்கலான்னு சொல்லிட்டு வந்து போனா, அங்க போனதுக்கு அப்புறம் தான் நம்ம கமிஷனர் இருந்துகிட்டு இப்போ நம்ம விக்ரம்க்கு மிகப்பெரிய ஒரு ஷாக்க வந்து குடுக்க ஆரம்பிச்சுறாங்க. ஏன்னா இந்த இடத்துல இந்த தீனதயாளன் இருந்துகிட்டு பயங்கரமான வேலை எல்லாத்தையுமே பண்ணியிருக்கான் அப்படின்ற ஒரு விஷயத்த, அதாவது இங்க வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கமிஷனரையே வேலைய விட்டு தூக்கியிருக்கான் அப்படின்றத வந்து பார்த்தீங்கன்னா கேட்ட உடனே விக்ரம்க்கு அப்படியே பயங்கர அதிர்ச்சியில என்ன பண்றது? ஏது பண்றது? அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரியாம திரு திரு திருன்னு முழிச்சிட்டு இருக்காரு. அதுக்கு முன்னாடி என்னவெல்லாம் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கறதுக்கு முன்னாடி இப்பதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா கீழ இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை பிரஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம இவங்க அதாவது அ இனியா ஒரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த அமுதா கிட்ட வசமா சிக்கிக்கிட்டு இருக்காங்க. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எப்படியாச்சும் வந்து நம்ம இனியா வந்து கர்ப்பமா தான் இருக்காங்களா அப்படின்றத கண்டுபிடிச்சிடணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து போராடிட்டு இருந்தவளுக்கு இந்த டாக்டர் வந்து பார்த்தீங்கன்னா இனியா கிட்ட பேசும்போது பயங்கரம், அதாவது இந்த அமுதாவுக்கு அப்போ இனியா கர்ப்பமா தான் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா கன்ஃபார்ம் பண்ண ஆரம்பிச்சாரா. அதே சமயம் நம்ம விக்ரம் வந்துட்டு இப்போ இந்த தீனதயாளனை என்ன பண்றது ஏது பண்றது அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரியாம திரு திரு திருன்னு முழிச்சிட்டு இருக்காரு. அதே சமயம் இப்போ நம்ம விக்ரம் வந்து பார்த்தீங்கன்னா இங்கிருந்து அதாவது இந்த தீனதயாளன் இப்போ அசிஸ்டன்ட் கமிஷனரா வந்துட்டா அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா துண்டை காணோம் துணியை காணோம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கிருந்து ஓடி போயிடுவாரு அப்படின்னு சொல்லிட்டு இவன் வந்து நினைச்சிட்டு இருந்தான். ஆனா கடைசியில நம்ம விக்ரம் முடிவு பண்றதை கேட்டா இந்த தீனதயாளனே பயங்கரமா வந்து பார்த்தீங்கன்னா ஆடி போக போறான். அதாவது இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம விக்ரம் வந்துட்டு பயங்கர கோவத்தோட கமிஷனர் ஆஃபீஸ்க்கு கமிஷனரை பார்க்கலான்னு சொல்லிட்டு கிளம்பி போயிட்டு இருக்கும்போது அங்கிருந்து யூனிஃபார்ம் எல்லாத்தையுமே கழட்டி வச்சுட்டு இப்போ அவரோட ஒரிஜினல் அதாவது கலர் ட்ரெஸ்ஸோட வந்து பார்த்தீங்கன்னா வெளியே வர ஆரம்பிச்சுறாரு. அந்த ஒரு நேரத்துல தான் விக்ரம் வந்துட்டு என்னாச்சு சார், அது மட்டும் இல்லாம எதுக்காக தீனதயாளனை இப்படி அசிஸ்டன்ட் அசிஸ்டன்ட் கமிஷனரா போட்டீங்க, அவன்லாம் வந்து பார்த்தீங்கன்னா போலீஸ் டீம்ல இருக்கிறதுக்கே அவன் லாக்கி கிடையாது, போலீஸ் டிபார்ட்மெண்ட்ல இருக்கிறதுக்கே அப்படி இப்படின்ற மாதிரி வந்து சொல்லும்போது விக்ரம் நீங்க எதுவும் தெரியாம வந்து பார்த்தீங்கன்னா பேசாதீங்க, அது மட்டும் இல்லாம நான் வந்து பார்த்தீங்கன்னா வேலையை ரிசைன் பண்ணிட்டேன் அப்படின்ற மாதிரி வந்து சொல்ல ஆரம்பிச்சுறாங்க. இதை கேட்டதும் என்ன சார் சொல்றீங்க அப்படின்ற மாதிரி வந்து கேட்கும்போது, யோ ஆமாயா நான் ஏற்கனவே வந்து பார்த்தீங்கன்னா நொந்து போயிருக்கேன், அது மட்டும் இல்லாம அந்த தீனதயாளன் இருந்துக்கிட்டு பெரிய பெரிய போலீஸ் ஸ்டேஷன்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கையில போட்டுக்கிட்டு என்னையே வேலையை விட்டு தூக்கிட்டான், அதாவது என்னையே இந்த கமிஷனர் ப பதவியிலேருந்து வந்து பார்த்தீங்கன்னா தூக்கிட்டான், என்னால் இனிமேல் இங்கே வேலை செய்ய முடியாது, அது மட்டும் இல்லாமல் இப்போது வந்திருக்கிற கமிஷனரும் வந்து பார்த்தீங்கன்னா அந்த தீனதயாளனோட ஆள் தான், அதனால பார்த்து இருந்து பொழைச்சிக்கோயா அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி விக்ரம் கிட்ட சொல்ல ஆரம்பிச்சுறாங்க. இதை கேட்டதும் விக்ரம் வந்துட்டு சார் என்ன சார் சொல்கிறீங்க நீங்கள், என்னால் எதையுமே நம்பவே முடியல, இந்த தீனதயாளன் வந்து பார்த்தீங்கன்னா போலீஸ் டீமில் ஜாயின் பண்ணியிருப்பான் அப்போ பண்ணியிருக்கான் அப்படின்னாலே என்னால் வந்து பார்த்தீங்கன்னா ஏற்றுக்க முடியாது, ஆனால் அசிஸ்டன்ட் கமிஷனர்ன்றீங்க, இப்போ கமிஷனரும் அவனோட ஆள் தான்றீங்க, என்ன சார் சொல்ல வரீங்க நீங்கள் அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா கேட்க ஆரம்பிச்சுறாங்க. இங்கே கமிஷனர் இருந்துக்கிட்டு இங்கே பாரு விக்ரம், இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நடக்கிறதுக்கான காரணம், நீ வந்து பார்த்தீங்கன்னா இந்த கேஸ எடுத்து நடத்துறது, அந்த மாயாவ கண்டுபிடிக்கணும்னு நினைச்சது, இது எல்லாத்தையுமே வந்து பார்த்தீங்கன்னா தடுக்கிறதுக்காக மட்டுமே தான் அந்த தீனதயாளன் வந்திருக்கான் அப்படின்ற மாரி வந்து சொல்லும்போது, சார் நீங்க சொல்றது எல்லாமே உண்மதான். அந்த தீனதயாளனுக்கு நான் யாரு, என்ன, ஏது அப்படின்றத வந்து பார்த்தீங்கன்னா காட்டப் போறேன். அவன நான் சும்மா விட போறது கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா சபதம் எடுக்க போறாங்க. இத பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? அந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இப்பதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.